குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சதுர்தசி திதி, நவம்பர் மாதம் புதன்கிழமை, விஸ்வாசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள். சதுர்தசி திதி காலையில் பத்தரை வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து அமாவாசை திதி வந்துடுது. சர்வ அமாவாசை திதி காலைல பத்தரை மணிக்கு மேலே அமாவாசை திதி வந்துடுது. சுவாதி நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், சர்வ அமாவாசை, திருநெல்வேலி சுவாமி அம்பாள் மஞ்சள் நீராட்டு விழா, இரவு விஷபவாருடராய் ரட்டின பிரவேசம், வீரநல்லூர் வீரமா ஸ்ரீ மரகதாம்பிகை விருஷப சேவை, இந்திரா காந்தி பிறந்த நாள். அதாவது நானும் ஒரு பெண்கிறதுனால நமது இந்திய திருநாட்டை என்ற மிக ஒரு ஒரு நல்ல ஒரு பெண் அப்படிங்கிறத ரொம்ப துணிச்சலாக ரொம்ப இதாக நம்ம ஒரு நாட்டை ஆண்ட ஒரு பெண்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் விஷயம். அதனால் நான் அவர்களை நினைவு கூறுவது பிறந்த நாள் அவர்களுடைய. இன்றைக்கு சர்வ அமாவாசை. அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு. அம்மா பௌர்ணமின்னா நிறைந்த ஒரு நாள். அதில் அன்றைக்கி நம்ம நல்ல காரியம் அது இதுன்னு எது வேணால் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு முன்னோர்கள் வழிபாடு நான் ஏற்கனவே காலையிலேயே கொடுத்துட்டேன். பூண்டு சேர்க்காதீங்க. வந்து புளிப்பு அதிகமாக புளிப்பு சேர்க்கக்கூடாது. நீங்கள் மற்றபடி எல்லாம் வெண்டைக்காய், வாழைக்காய், ப புடலங்காய், பூசணிக்காய் சிவப்பு வெள்ளை பூசணிக்காய், நாட்டுக்காய்கள், பீக்கங்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் பொரியல் பண்ணி அகத்திக்கீரை செய்துட்டு அகத்திக்கீரையை கொண்டு போய் பசுவுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னாக்கா வெத்தலை பாக்கு வச்சுருங்க கட்டாயம். உங்களால் என்ன முடியுதோ இதை வச்சு வீட்டில் இருக்கிறத வச்சு இது பண்ணுங்கள். அதே மாதிரி வெத்தலை பாக்கு வைங்க. நீங்கள் தண்ணீர் எப்போ சுத்தமான தண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி பசுவுக்கு தட்டு, காய்கறிகள் என்ன இருக்குதோ போய் கொடுங்க. உங்களால் முடிந்தால் யாருக்காவது ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அன்னதானம் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத கொண்டு நீங்கள் செய்யுங்க. எல்லாமே எல்லாரிடத்துலையும் இருக்கணும் இருக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதனால் இருப்பதை கொண்டு நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப விரதம். ஏன்னா இப்போல்லாம் மனசு கவலை எல்லாருக்கிட்டேயுமே ஒரு இதுவாக இருக்குது. யாரோ ஒருத்தர் தான் நல்லா இருக்காங்க. நமக்கு வந்து எல்லாரோட கஷ்டமுமே நம்ம தெரியும். குளிச்சுட்டு சாப்பிடுங்க. நான் தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருங்க. நாம் எந்த விதமான தவறான பாதைக்கு போகாத நேர்மையான வழியிலேருந்து தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருந்து உழைச்சாலே போதும். இருக்கிறத கொண்டு உழைச்சாலே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் வந்து ஆறு பதினைந்து, விருச்சிக நாளிகை நாலு ஐம்பத்தி மூணு, அமாவாசை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம், ரிஷபம், கடகத்தில், மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். நல்ல நே கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழு ஆறு டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் நட்பு, ரிஷபம் லாபம், மிதுனம் உதவி, கடகம் மேன்மை, சிம்மம் ஆதாயம், கன்னி நிம்மதி, துலாம் தேர்ச்சி, விருச்சிகம் சினம், தனுசு சிக்கல், மகரம் அசதி, கும்பம் லாபம், மீனம் முயற்சி. இன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் விருச்சிகம், தனுசு, மகரம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? அமாவாசை வந்து பதினைந்து நாற்பத்தொன்றுன்னு போட்டிருக்குது. பதினைந்து நாற்பத்தொன்றுனாக்கா மாலை, இந்த பிரதமை திதி, அதாவது பதினொன்றுனாக்கா மூணே முக்கால் வரைக்கும் இருக்குது. விசாக நட்சத்திரம் நாளைக்கு சாயங்கா நாளைக்கு காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பதினாலு ஐந்து, அதாவது காலை பதினொன்று. தியாஜிதம் சித்தி திருவல்லிக்கேணி நாளை நாளை ஒன்றும் இல்லை. ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. கார்த்திகை கார்த்திகை மூன்றாம் நாள் சர்வ அமாவாசை, லட்சுமி பிரபோதன தினம், திருவிசைநல்லூர் ஸ்ரீதா வெங்கடேஷ ஐயா என் கங்காகர்ஷண மகோத்சவம். நாளை பிண்டபித்ரு கார்த்திகஸ்தான முடிவு, போதாயன இஷ்டி. போதாயன இஷ்டிங்கும்போது அதாவது ராக்கொண்ட அப்படிங்கிறது தான் அதனோட இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இன்னைக்கு புதன்கிழமை. நம்ம வந்து அதுதான் முன்னோர்கள் வழிபாட்டை நம்ம செய்துட்டு இறை வழிபாட்டில் இறை சிந்தனையில் இருங்கள். நாம் வந்து என்ன ஒரு இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், விடிய விடிய மழை. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எப்படி சமையல் அமாவாசைக்கு பண்ணுவீங்கிறதும் சொல்லுங்கள், நாங்களும் கேட்டுக்கிறோம். நாங்கள் இதுதான் பண்ணுவோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. பாசிப்பருப்பு பால் பாயசம் இல்லை இது இருக்கோ அதை வச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் செய்து இது பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் போக வேண்டியது இருக்குது, அதுக்கு போயிட்டு வரோம். எல்லா ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. எங்கேயோ ஒருத்தர் தான் நல்லா இருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்கிறது என்ன பண்ணுறது, பொறுமையாக அமைதியாக இருக்கிறது தான். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு குழந்தைக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு பிரச்சனை, பணக்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை, ஏழைக்கு ஒரு பிரச்சனை, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை தான். யாருமே நிம்மதியான ஒரு இது இல்லை. அதனால் எல்லார் வீட்லேயுமே வீ வீடு வாசப்படி தான். நம்ம எல்லாருடைய இதையும் அனுசரித்து நாம் வந்து பொறுமையாக இருக்கணுங்கிறது என்னுடைய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர நல்ல தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அம்மா அப்பா இல்லாதவங்க தான் அமாவாசை சாமி கும்பிடணும். தலைக்கு குளிக்காதீங்க, இது பண்ணுங்கள். ஒரு ஒருத்தர் ஐயர் அவர்களை கூப்பிட்டு செய்வாங்க. வீட்டில் அவர்களை நினைத்து நீங்கள் பண்ணாலே போதும். ஓகே, அடுத்த வீடியோ.